நடுவர் அவர்களே, நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன?
ம். மனித வாழ்க்கைக்கு ம்.
பெரிதும் மேலோங்கி நிற்பது panama kunama?
குணம். ஆமா, ஆமா.
அதானே? யாருமே குணம் தேவையில்லை அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல.
ம்.
குணம் தேவைதான். ஆனால் குணத்தை விட பணம் தான் இந்த காலகட்டத்தில் மனித வாழ்க்கையில் மேலோங்கி நிற்கிறேன்னு தான் நான் சொல்ல வந்திருக்கேன்.
ம்.
ஒருத்தன்ட்ட பணம் இல்லைன்னா தன்னம்பிக்கை தானாக போயிடும்.
ம். ம்.
உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா உங்களை அறியாமல் வர்ற எந்த ஒரு இடைஞ்சலையும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு தகர்த்தெறியக்கூடிய தன்னம்பிக்கை தானாக வந்துடும்.
ம். ம். ம்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு அடிப்படை தேவை என்ன நினைக்கிறீங்க? உணவு, உடை, இருப்பிடம்.
உணவு, உடை, இருப்பிடம். ம்.
சரி, இருப்பிடத்தை எடுத்துக்கொள்வோம்.
ம்.
ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா உங்களுடைய முதன்மையான நோக்கம் உங்களுக்கு என்னவா இருக்கும்?
ம். டிசைன்.
டிசைன் பண்ணணும்.
ஆமா.
டிசைன் பண்ணால் நல்ல ஒரு அன்பான ஒரு டிசைனர் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருவாரா?
ம்.
என்ன பண்ண என்ன பண்ணுவாங்க?
பணத்தை இறக்குனா பண்ணுவாரு.
எவ்வளவு பணத்தில் நம்ம வீடு கட்டலாம், எவ்வளவு இடத்துல நம்ம நிலம் வாங்கலாம், அது எவ்வளவு விலை போகும், அந்த எவ்வளோ இடத்துல எந்த எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம கட்டினா நம்மளுக்கு நம்ம அமௌண்ட்டுக்கு கட்டுப்படி ஆகும், அதைத்தானே முதல்ல யோசிப்பீங்க.
ம். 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 ஆமா.
இல்லை நல்ல பாசக்கார இன்ஜினியர், நல்ல கெட்டிக்கார, நல்ல ஒரு குணமுள்ள சமூக சேவை உள்ள ஒரு மேஸ்திரி, அப்போ நமக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நம்ம ஒற்றுமையை வலி வலியுறுத்தக்கூடிய ஒரு கொத்தனார், இப்படி ஒரு மூணு பேரை வச்சு வீடு கட்டிடுவீங்களா?
ம். அதான். ம். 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 அது எப்படி முடியும்?
நான் பணத்தை வச்சு தான் அந்த வீடை கட்ட முடியும்.
ஆமா.
இங்கே வந்து குணம் மேலோங்கி நிற்குதா இல்லை பணம் மேலோங்கி நிற்குதா நடுவர் அவர்களே?
பணம் தான்.
சரி, அடுத்து வருவோம்.
ம்.
மனித வாழ்க்கையில பெரிதும் ஒரு ஒவ்வொருவருக்கும் அடிப்படை தேவை என்னன்னா கல்வி.
ம்.
கல்வியை யாராவது இலவசமாக கொடுத்தா அங்கே போய் யாராவது படிக்க போறீங்களா?
ம்.
இல்லை இங்கே நாலு பேர் உட்காந்துருக்காங்க, அரசு பள்ளியில் சேர்த்துருக்க நாலு பேர் யாராவது சேர்த்துருக்கீங்களா?
ம்.
இல்லை. எல்கேஜி ப்ரீகேஜி சேர்க்கணுனாலும் வேணும்.
ஒன்றரை லட்சம் ம்.
இல்லை எங்கள் பையன் பெற்றோருக்கு கீழ்ப்படிதலோட பையன், எந்த ஒரு ஆஸ்ப
இவங்க பிள்ளைங்களே முதல்ல இவங்க பிள்ளைங்களே ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தான் சேர்த்து விட்டுருக்காங்க.
ஆமாம், ஆசிரியர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கீழ்ப்படிதலோட ஒரு பையன், அதனால் எந்த ஒரு ஃபீஸும் இல்லாமல் என் பையனை படிக்க வைங்க சார் அப்படின்னு சொல்லி எந்த ஸ்கூல்லையாவது நீங்கள் போய் சேர்க்க முடியுமா?
இங்க ம். ம். ம்.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா அங்கே மேலோங்கி நிற்கிறது குணமல்ல நடுவர் அவர்களே, பணம்.
ஆமா. பணம் பணம்.
அப்புறம் மேரேஜை பற்றி, திருமண வாழ்க்கையை பற்றி எல்லாரும் மேறக்குறைய அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. ஆனால் ஒன்று மட்டும் விட்டாங்க.
ம். ம்.
என்ன தெரியுமா?
ம்.
ரொக்கம், காசு, நகை, வேற என்னெல்லாம் சொத்து எல்லாம் கேட்டாங்க.
ம். ம். ம்.
மாப்பிள்ளையை பற்றி பொண்ணு வீட்டார் என்ன கேட்பாங்க, பெண் வீட்டாரை பற்றி மாப்பிள்ளை வீட்டாங்க என்ன கேட்பாங்கன்ட்டு குணத்தை பற்றி சொன்னாங்க மாற்றி மாற்றி.
ம்.
இரண்டு பேருக்கும் குணம் நல்லா இருந்தா அந்த வாழ்க்கை பிரச்சனை இருக்காது அப்படின்னு.
ம். ம்.
எங்கே பிரச்சனை வரும் நான் சொல்கிறேன். இன்விடேஷன் அடிக்கும் போதே பிரச்சனை ஆரம்பிச்சிடும் நடுவர் அவர்களே.
உங்களுடைய மதிப்பு மரியாதை அங்கே குறிப்பிடப்படும்.
ம்.
பெயர் விட்டு விடுபட்டாலோ, உங்களுடைய படிப்பு விட்டுவிட்டாலோ, இல்லை உங்களுடைய தொழில் அதில் விடுபட்டாலோ கூட உங்களுடைய மதிப்பு மரியாதை வி- விடுபட்டது என்று சண்டை போடும் நிலைமைதான் உங்களுடைய ஒவ்வொருவர் குடும்பத்திலும் வந்து கொண்டிருக்கும்.
ம். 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 ம்.
இதுல உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையுதா, இல்லை உங்களுடைய குணநலன்கள் இதுல எங்க போச்சு? அதுக்கப்புறம் சொன்னாங்க பாதுகாப்பு.
ம்.
அதாவது குணநலன் இருந்தா எல்லாருக்குமே ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
ம்.
குணநலன் இருந்தா பாதுகாப்பா இருக்குமா, இல்ல பண நலன்கள் இருந்தா பாதுகாப்பா இருக்குமா? நடுவர் அவர்களே, குணமே குணமேன்னு பேசுனாங்க ஒரு நாலு பேர்.
குணத்தை வச்சு என்னையா செய்ய முடியும்? ம்.
அவங்க நாலு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ம்.
ஒருத்தர் எல்ஐசியில புக் பண்ணிருக்காங்க, ஒருத்தர் பேங்க் டெபாசிட் பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் போஸ்ட் ஆபீஸ்ல டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ம்.
நடுவர் அவர்களே, இதெல்லாம் எதுக்கு?
ம். ம். ம்.
இந்த பணத்தை வச்சு நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்த முடியும் ஒரு நம்பிக்கையில தான் நடுவர் அவர்களே.
ஆமா, அதெல்லாம் நேம் பண்ணி தானே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ பக்கத்து வீட்டுக்காரன் நல்ல குணத்துக்காரன், எதிர் வீட்டுக்காரன் நல்ல மனதுக்காரன், அவங்கள வச்சே நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்தலாம்னு நினைச்சா நீங்க ஏன் பணத்தை ஏன் பேங்க்ல டெபாசிட் பண்றீங்க?
ம். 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 அதானே.
ஏன்னா குணத்தை விட பணம் தான் நடுவர்களே மேலோங்கி நிற்கிறது.
ஆமா.
அப்புறம் சமூகத்துல வந்து குணம் இருந்தாதான் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு நீங்க போறீங்க, ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு.
ம். ம்.
அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர் போறாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து ஒரு ஏழை விவசாயி, அவரும் சர்டிஃபிகேட் எடுக்க போறாரு.
ம்.
இன்னொருத்தர் ஒரு செல்வந்தர், அவரும் ஒரு சர்டிஃபிகேட் எடுக்க போறாரு.
ம்.
யாருக்கு அந்த மதிப்பு மரியாதை கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் உடனடியாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
பணக்காரருக்கு தான்.
இந்த காலகட்டத்தில் மூணு நாள் ஒரு சர்டிஃபிகேட் எடுக்க ப்ராசஸ் ஆகும்.
ம். ம்.
ஆனா ஒரே நாளில் பணத்தை நீட்டினால் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்க கையில வரும்.
ம்.
இங்க மதிப்பு அந்த ஏழை விவசாயி நல்ல மனிதர், நல்ல விவசாயி என்ற காரணத்தினால அவருக்கு ஒரே நாள் அந்த ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து கொடுக்க முடியுமா உங்களால நடுவர் அவர்களே?
ம். ஆ. ம்ஹும்.
முடியாது. அப்புறம் பில்கேட்ஸை பத்தி சொன்னாங்க.
ம்.
பில்கேட்ஸ் வந்து அங்கே டீ குடிச்சாங்க, அது நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதற்கு எதிர்வாதமும் எங்களது அணி தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டது.
ம். ம்.
ஆனால் கடைசியாக சாரதி சொன்னாங்க, நாற்பது சதவீதம் சொத்துக்களை அவர் தானமாக செய்தார் என்று.
ம்.
நாற்பது சதவீதம் நல்ல உள்ளத்தை நல்ல குணத்தை அவர் தானமாக செய்து அவர் பெயர் புகழை பெற்றார் என்று அவரே சொல்லவில்லை, அவரே வாதிட்டு விட்டார் எங்கள் அநீதிக்காக. நாற்பது சதவீதம் சொத்துக்களை பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துத்தான் அவர் பெருமையை சேர்த்தார் என்று.
ம்.
இதிலிருந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள், பணம் மேலோங்கி நிற்கிறதா இல்லை குணம் மேலோங்கி நிற்கிறதா நடுவர் அவர்களே?
ம்.
எதிரணி தலைவர் ஆண்டஸ் அவர்கள் விவிலியத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டை விளக்கினார்.
ம்.
யூதாஸ் வந்து நம்ம ராயப்பருக்கு இணையாக போற்றப்படக்கூடியவர், அவருக்கும் நாம் திருவிழா எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று.
ம்.
யூதாசு ஒரு முப்பது காசுக்காக விலை போய்விட்டார். விலை போய்விட்டார், கரெக்டு தான்.
ம்.
காசுக்காக தானே விலை போனாரு.
அவருக்கு ஒரு மனசு இருந்திருக்குல்ல, அவர் சொல்லியிருக்கலாம்ல, முப்பது காசு எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல மனது இருக்கு, ஆனா அந்த மனசை வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன், முப்பது காசு வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா அந்த காசை வாங்கிட்டாரு.
ம். ம்.
ஏன்னா அவருக்கும் தெரிஞ்சிருக்கு காசு வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்னு. அந்த காலகட்டத்திலேயே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுப்பார் போல இருக்கு.
ம்.
அவரே காசை வாங்கிட்டு அவ-, அவர் மனது கஷ்ட கெட்ட மனம்தான்.
ம்.
குணம் இருக்குல்ல, அந்த குணம் வந்து கெட்ட குணமா மாறிட்டு நடுவர் அவர்களே அந்த நேரத்துல.
ம். ம்.
ஆனா நான் லோ-, குணம் வந்து வேண்டாம்னு நாங்க சொல்ல வரல.
ப- ம்.
ஆனா குணம் அதை தவிர்த்து பணம் அதை விட மேலோங்கி இருக்கிறது தான் நாங்க சொல்ல வர்றோம்.
ம்.
பணக்காரர்கள் பட்டியலில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒருத்தரா, டாட்டா அப்புறம் பில்கேட்ஸ்லாம் சொல்றாங்க.
ம்.
குணக்காரர்கள் பட்டியல்கள் ஏதாவது ஒரு பத்து பேர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும்
ஒரு ரெண்டு பேரு சொல்ல முடியாது. ஏன்னா மனித வாழ்க்கையில ஆ ஒன்று ரெண்டு வருஷந்தோறும் எடை போடுற பத்து ப- பணக்கார top ten rich man in the world அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
அப்துல் கலாம், காந்திஜி, நேருஜின்னு ஒரு நாலு பேரை தவிர நமக்கு பணக்காரர்கள் பட்டியலை தவிர நமக்கு வேற குணக்காரர்கள் பட்டியல் யாரும் நம்மளுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
ம். ம்.
குணம் வந்து இனிமையாக பழக பேச குணம் தேவைதான்.
ம்.
ஆனா இடர்பாடு இல்லாத வாழ்க்கை, பொருளாதார சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு பணம் தான் மிகவும் இன்றியமையாது நடுவர் அவர்களே.
ம். ம்.
தித்திக்கும் வாழ்க்கைக்கு தேவை குணம்தான்.
ம்.
ஆனா தினந்தோறும் திணறாமல் வாழ்வதற்கு தேவை பொருளாதாரம் என்கிற பணம் தான் நடுவர் அவர்களே.
ம்.
இன்னொன்று மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எப்படி, பணம் எப்படி மகிழ்ச்சி தரும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குழந்தை இருக்கலாம்.
ம்.
அந்த குழந்தை ஒரு பொருளோ உணவோ தந்தையிடம் கேட்கும்போது அந்த தந்தை அதை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது பார்த்துருங்க, அப்பதான் அந்த பணத்தோட மகிமை உங்களுக்கு புரியும் நடுவர் அவர்களே.
ம். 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 ம்.
ஒரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை கேட்கும் கல்வி அறிவை தங்கள் காசுகளால் பொருளாதாரத்தால் ஈட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது தான் தெரியும் நடுவர்களே பணத்தினுடைய அருமை.
ம். அதான்.
ஒரு உடல்நலம் உடல் நலம் இல்லாமல் நீங்க இருக்கீங்க, அப்போதுதான் தெரியும் உங்களுக்கு அந்த பணத்துடைய அருமை.
ம். ம்.
ஹாஸ்பிட்டலை பற்றி சொன்னாங்க. ஒரு திடீர்னு ஒரு சாலை விபத்து ஏற்பட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா போன உடனே ஒரு நல்ல மனுஷன் அவரை அட்மிட் பண்ணுங்க, சீக்கிரம் காப்பாத்துங்கன்னு சொல்றாங்களா டாக்டர்ஸு?
ஆ. ம். ம்.
முதல்ல ஒரு லட்ச ரூபா கட்ட அட்மிஷனை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம் தான் நடுவர்களே சொல்றாங்க.
அட்மிஷன் பண்ணுங்க. ம். கவுண்டர்ல போய் பணத்தை கட்டுங்க.
ஒரு சில டாக்டர்ஸை தவிர மற்ற அனைத்து டாக்டர்ஸும் அட்மிஷன் இல்லாமல் யார் டாக்டர்ஸு அறுவை சிகிச்சை பண்றாங்க உங்களுக்கு?
ம். ம்.
எனவே அங்கும் மேலோங்கி நிற்கிறது பணம் தான் நடுவர் அவர்களே.
ம்.
அன்பிற்கும் ஆற்றலுக்கும் இன்பத்திற்கும் ஈகைக்கும் எளியோரின் ஏற்றத்திற்கும் ஐம்புலன்களும் ஒருங்கிணைத்த ஓட்டத்திற்கும் அவசியம் குணத்தையும் காட்டிலும் பணமே பணமே என்று இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கிறேன்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை.